விக்டரி ஸ்டோர் ஏரியாவில் ஒரு பயங்கரமாக அந்த கடையில் சாப்பிட்டுதான் தான் நாங்கள் பேர் ஒரு பெரிய மிகப்பெரிய இண்டஸ்ட்ரியில் ஒரு இருபது பேர் இருக்கும் அந்த கடையில் தான் சாப்பிட்றோம் இவங்க பாக்கியா இருக்காங்க அவங்களோட கடை தான் ஓகே அங்கே நான் வந்து ஜென்ரலாக ஸ்டூல் போட்டு உட்காந்துட்டு வரலாம் கலாயிப்பேன் ஓகே அப்போ வந்து வந்தான் இவன் வந்து என்ன ஸ்கூலாக பிரிச்சுன்னா அதை ஸ்கிப் பண்ணிட்டார்ல அதை மட்டும்தான் சொல்ல போறேன் ஸ்கூலாக பண்ணி காலேஜா காலேஜ் ஆடா காலேஜ் படிக்கும் போது இல்ல வெறும் கவர் ஒன்று அப்படி சுற்றிட்டே வந்தான் எதுக்குன்னா நெய் வாங்க வந்திருக்கான் கடைக்கு பிரிட்டிஷ் நெய் வாங்க வந்துட்டு நெய் வாங்கிட்டு இப்படியே வெளியே போகும்போது தான் நான் கூட ஒர்க் பண்ண ரெடியா இருக்கேன் நான் ரெடியாக இல்லை அப்படின்னு நினச்சிட்டேன் அதுக்கப்புறம் ஒரு நாலஞ்சு வருஷம் இருக்கும் அது நாலஞ்சு வருஷம் த்ரீ இயர்ஸ் ஆயிடுச்சு ஓகேங்களா அது உண்மை அப்போ அதே கடையில் நான் அதே ரோலில் தான் இருந்தேன் அப்போ அவன் வரான் இவன் எப்படி வந்தான்னா இவன் வந்து நடக்கிறதோட ஓடுறது ஸ்லோவாக இருக்கும் ஓகேவா அவன் வந்து நடந்து வரானா ஓடி வரானே திரும்ப எப்படி வந்தான் ஆ நடந்து ஒரு மாதிரி நெழிஞ்சு நெலிஞ்சு வந்தான் என்னடா இப்போ ரெடி ஆகிட்டியா அப்படின்னா ஐயோ ரொம்ப தப்புனா அப்படின்னா அப்படி கேட்டிருக்கவே கூடாது சுஷ்டு போயிட்டா சொன்னான் சரிப்பா அப்படின்னு அனுப்பிட்டேன் அப்புறம் அவங்க அம்மா வந்தாங்க பையன் ரொம்ப நல்ல பெரிய யாருக்குமே கெடுத்து நினைக்க மாட்டான் அவனுக்கு வாய்ப்பு கொடுங்க அதுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுக்க முடியாது போங்க மேடம் சொல்லி அனுப்பிட்டேன் அப்புறம் அவன் அங்கேருந்து மெதுவா வந்து ஒரு ஒரு யூடியூப் ஒரு லிஸ்ட் மாதிரி கொடுத்தான் நான் மியூசிக் பண்ணது கொஞ்சம் கெட்ட சொல்லுங்கன்னா கேட்டா பயங்கரமா இருந்தது ஒரு குவாட்டர்ல ஒரு பீஸ் பண்ணிருந்தான் அப்பதால கால் நடந்துச்சு அப்புறம் வந்து விக்டர்கிட்ட சொல்லி விக்டர் அவனுக்கு கால் பண்ணீங்கன்னா நல்லா பண்றான் விக்டர் என்ன ஆச்சுன்னு தெரியல நம்ம திட்டினது அவன் சீரியஸா எடுத்துட்டான் போல அப்படி அதுக்கு நான் கொஞ்சம் இன்னும் திட்டினேன் அது நான் இப்போதைக்கு போடான்னு சொல்லிட்டேன் ஓகே அது செமையா இருந்தது அந்த மியூசிக்கு எனக்கு அன்னைக்கு வந்து அப்பா செமையா இருக்கேன் என் கூட ஒர்க் பண்ணி யாரா அப்படின்னு கேட்டேன் கண்டிப்பா பண்றேன்னா இப்போ ஃபர்ஸ்ட் கர்ணன் கர்ணன் எல்லாம் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணால் அந்த இன்டர்வெல் எல்லாம் இருக்குல்ல அதுலேருந்து இருந்து இப்ப வாழை கல்கி பாரிஸ் ஜெயராஜ் ரெட்ரோ எல்லாமே என்னோட எல்லா படத்துலேயும் ஒரு எப்படி ரத்தீந்தர் சொன்னார்ல அது மாதிரி ஒரு எக்ஸிக்யூட் பண்ற ஃபுல்லா ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக ஃபைல் நேமே கண்டுபிடிக்க முடியாது அந்த ஸ்கில் கிடையாது மியூசிக் பயங்கரமாக ஒர்க் பண்ணி தந்து அண்ட் அந்த இப்போ ரெட்டரில் கூட அந்த அந்த கடல்ல இருந்து உள்ளே போயிட்டு வருவாருல அந்த அந்த சீக்வென்ஸ் வந்து பிரணவ் தான் அந்த சீக்வென்ஸ் அப்புறம் ஜிகர்தாண்டா டபுள் எக்ஸ்லாம் சம கல்கியில் வந்து அந்த வீரான ஒரு ஒரு சாங் தீம் ஆகலாம் அது கர்ணன் அந்த இன்டர்வல் போர்ஷன் அப்புறம் அந்த போலீஸ் ஸ்டேஷன்ல இதெல்லாம் வந்து சிங்கிள் ஹேண்டாக வந்து ஒரு பயங்கரமான பெட் கிரியேட் பண்ணி எனக்கு எனக்கு ஒரு வெரி ஃபியூ அசிஸ்டன்ஸாக எனக்கு வந்து நிறையா மியூசிக் ப்ரொடியூஸே பண்ணுவாங்க நான் யூஸ்வலாக நானே பண்ணிடுவேன் ஏதாவது ஒரு ரெண்டு வேலைக்கு தான் இருக்கும் நானே எலக்ட்ரிஷியன் ப்ளம்பர் எல்லா வேலையும் வீட்லேயே பார்த்துட்டு இருப்பேன் வெரி வெரி ஃபியூ பீப்புள் தான் என் கூட ஒர்க் பண்ணி மியூசிக்கும் ப்ரொடியூஸ் பண்ணி சேர்ந்து நம்ம அப்படி ஒர்க் பண்ணுவோம் அதுமாதிரி வெரி வெரி ஃப்யூவில் நிறைய பண்ணது பிரணவ் தான் ஸோ ஸோ இஸ் பீன் நடுல டீ குடிக்க போயிட்டாங்க இது ஐயோ அந்த ஈவெண்ட் மட்டும் சொல்லிட்டு வரேன்னு சொல்லுங்க ரொம்ப சாரி படத்தை பத்தி பேசிடலாம் வாங்க சார் எனக்கு வந்து ஒரு வாட்டி டில்லி பாபு சார் கால் பண்ணேன் எனக்கு யாரெல்லாம் தெரியாது நான் வந்து ப்ரொடியூசர் டில்லி பாபு அப்ப வேலி டேஸ் நினைக்கிறேன் மரகத நானே அதிக ஒன் ஆஃப் த ஃபர்ஸ்ட் ஃபிலிம்ஸ் அது மரகத அடுத்த ரெண்டு மூணு செகண்ட் ஃபிலிம் அப்போ ரொம்ப வேலி டேஸ் அப்போ கால் பண்ணி என் கூட ஒரு மியூசிக் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணிகிட்ருந்தார் இப்போ திபு நீலன் தாமஸ்னு சொல்லி அவர் வந்து அவர் உங்கள் அசிஸ்டன்ட் தானா அப்படின்னு கேட்டி ஏன்னா எனக்கு ரொம்ப பேர் ஒர்க் பண்ணலன்னு தெரியும் அப்போ கேட்டார் நான் சொன்னேன் அம்மா செம்மையாக இருக்கும் இப்போ விட்டிங்கன்னா அவரை பிடிக்கவே முடியாது அப்படின்னு சொன்னேன் அண்ட் திபுஸ் ஃபர்ஸ்ட் ஃபிலிம் வாஸ் மரகத அதனால எனக்கு ரொம்ப நான் வந்து ஃபோன் பண்ணி திபு பேசிட்டியா அவங்க ப்ரொடியூசர்கிட்ட அதுக்கப்புறம் நான் சாரோட பேசுனது இல்லை பட் ஐஎம் வெரி வெரி ஹாப்பி தட் எப்படி அது அமைதுன்னே தெரில என்னோடய என்னோடய வேர்ல்டுக்குள்ளேருந்து அவங்க திருப்பி திருப்பி ஸ்பெஷலான டேலண்ட்ஸை வந்து அந்த ஸ்டேஜுக்கு இந்த ஸ்டேஜு கிடைக்க ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஏன்னா நிறைய பேர் நான் ஆக்சுவலாக முனிஷ்காந்த் அவர் அப்புறம் விஜயலக்ஷ்மி அவங்கெல்லாம் வந்து ஹசில் மேக்ஸில் இருக்காங்க எவ்வளோ வருஷமாக எவ்வளோ வருஷம் ஓடிட்டே இருக்கும் டெய்லி வர்றோம் வரோம் கவர் தூக்கிட்டு ஓடிட்டே தான் இருக்கும் அது பார்க்கும்போது இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜ் கிடைக்கிறது ரொம்ப ஹாப்பி எனக்கு தேங்க்யூ அவங்க மேல் ரெஸ்ட் இன் பீஸ் திலீபாபு அவர்களுக்கு அண்ட் அதோட ஜேர்னியை எடுத்து நடத்துகிற துரை அண்ட் தேவ் ரெண்டு பேருக்கும் படம் ஸ்டேஜ் இதை பார்க்காம சொல்லுவாங்க ரெண்டு பேர் ஏன்னா எல்லாம் சொல்லிட்டாங்க ஸோ அது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு எனக்கு அண்ட் நம்மளுடைய படம் இல்லாமல் ஒரு மேடையில் ஜாலியாக பேசுகிற மாதிரி இருக்கு ஒரு ஜாலி அந்த மாதிரி ஒன்று கிடையவே கிடையாது ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ட் இந்த படம் நான் பார்க்கல இன்னும் நான் பார்க்கும்போது தேட்டரில் தான் பார்ப்பேன் ஏன்னா அந்த இதில் பார்த்தா ஒரு மாதிரி அந்த பாப்கார்ன் இல்ல அந்த ஒரு மாதிரி நான் ஆல்மோஸ்ட் டெய்லி படம் பார்ப்பேன் தேட்டரில் அண்ட் தேட்டரில் பாக்குற மாதிரி ஜாலியா படம் ப்ளீஸ் படம் எடுங்க அந்த மாதிரி எனக்கு ஃபீல் ஆச்சு அது இந்த படமா இருக்கும் நீங்க சொல்றதெல்லாம் வச்சு பார்த்தா ஏன்னா சில பேர்லாம் நிஜமே சொல்லுவாங்க பாது பேர் கதையை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிட்டாங்க ஃபுல்லா அப்படியே ஆமா என் ஃப்ரெண்ட் என்கிட்ட வந்து மச்சி சிக்ஸ் பார்த்துட்டே அதுல பேர் தான் பேய் அப்படின்ட்டான் ஏன்டா அப்படி பார்க்கலடா அப்படின்னு அது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமா இந்த பத்தி நீங்க கேக்குறீங்கல்ல உங்களுக்கு பிடிச்ச மொமெண்ட் எதுனா எல்லாரும் வச்சு புல் படமும் சொல்லிடலாம் போல இருக்கு இல்ல இல்ல சார் கேட்காதீங்க படமே இந்த படம் நல்லா பெரிய லெவல்ல போகும்னு நான் நம்புறேன் ஏன்னா சம் ஆஃப் டைரக்டர்ஸ் வெரி கிலோ நான் அங்கேயே கேட்பேன் என்ன சார் நல்லா இருக்கா என்ன பெரிய நல்லா இருக்குன்னு சொல்லலாமா அப்படிலாம் கேட்பேன் கிட்ட கேட்டேன் சார் நிஜமாவே நல்லா இருக்கு சார் அப்படின்னாரு எனக்கு ரொம்ப ஹாப்பி இது நல்லபடியாக போய் இந்த டீமுக்கு ஒரு ஒரு பிக் பூஸ்ட் ஆஃப் ஒர்க்கு வரணும் அப்படின்னு ஆசைப்பட்றேன் அண்டு நல்ல படங்களில் ஒர்க் பண்ணுற மாதிரி ஒரு ஹாப்பினஸ் எதுலையுமே கிடைக்காது ஆர்டிஸ்ட்டுக்கெலாம் எங்களுக்கெலாம் வந்து நாங்கள் வந்து எங்களுக்கு தெரியும் படம் ஒர்க் பண்ணும்போது என்ன ஆகும் தெரியும் பட் நம்ம சோல்ஃபுல்லாக ஒர்க் பண்ணும்போது என்ன ஆகும்னா அதோட ரிசல்ட் நம்ம கண்டிக்கவே மாட்டோம் இந்த இது செம்மையாக இருக்குது அதை நம்ம ஒர்க் பண்ணாலும் சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லி அண்ட் ரத்தீந்தர் பேசும்போது ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அவரோட கோ டேரக்டராக இருந்து அண்ட் அவர் பார்த்தாலே இது செம்ம ஹஸ்லிங் பண்ணுற ஒரு டேரக்டர் தான் இவன் இந்த ஃபுல் கேங்குக்குமே என்னுடைய முழு முழு கங்க்ராச்சுலேஷன்ஸ் விஷஸ் எல்லாம் கொடுத்துக்கிறேன் அண்டு என்னுடைய என் கூட அசிஸ்டன்ஸாக ஒர்க் பண்ண என்னோடய டீமில் கோராக இருந்து மியூசிக் கம்போசர்ஸாக இருக்கிறவங்க சில பேருக்கு தேங்க் பண்ணணுன்னு நினச்சேன் இன்றைக்கி ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு யாருக்கு வந்தது படம் ஷான்ரால்டன் ஷான்ரால்டனுக்கு வந்தது அதுலேயும் மண்டாஷ் பாட்டி நீங்கள் இன்வால்வ்டு அது ஃபர்ஸ்ட் வந்து காதல் சொதப்புவது எப்படி வந்து செகண்ட் வந்து தான் ஃபர்ஸ்ட் பண்ணியிருந்தான் ஓகே ஷானு அப்புறம் பிரதீப் பிரதீப் குமார் அப்புறம் திபு சுஷின் சுஷின் ஷியாம் அப்புறம் ஜேக்ஸ் பிஜாய் வேற யாரெல்லாம் அந்தோனி அண்ணன் அந்தோனி அண்ணன் என்னோட கோர் டீம் கம்போசர் அந்தோனி தாசன் வேற யாரெலாம் அண்ணா நிறைய பேர் இருக்காங்களே நிறைய சாரி நான் ஒரு லிஸ்டே போட்டிருந்தேன் நான் எனக்கு ஃபோன் பார்த்து வராது ஆதித்ய அரவிந்திரன் நிறைய விஜய் நாராயண் நிறைய பேர் இருக்காங்க இவங்க எல்லாருக்குமே என்னுடைய விஷஸ் அண்ட் பிரணவ் ஒழுங்கா பண்றா செமையா பண்ணு செம டேலண்ட் அண்ட் சிங்கிள் வேற இப்போ இன்னும் எடுக்கலங்க நான் வந்து என்னுடைய முதல் பட ரிலீஸ் பண்ணி கல்யாணம் பண்ண நீ அட்லீஸ்ட் லவ் ஆகுது பண்ணு கண்டிப்பா கேர்ள்ஸ் இப்போ மிஸ் பண்ணீங்கன்னா வேற லெவலில் மிஸ் பண்ணியிருப்பீங்க

பிரணவோட மியூசிக் வந்து எவ்வளோ லேடாக இருக்கும் எவ்வளோ விதமான பாரிஸ் ஜாராஜ் மாதிரி ஒரு படமும் வாழை மாதிரி ஒரு படமும் கர்ணன் மாதிரி ஒரு படமும் வந்து ஒரே ஸ்பேஸில் ஒரே டைமில் வந்து ஒர்க் பண்ணக்கூடிய ஒரு கம்போசர் அண்ட் ஐ திங்க் இட்ஸ் அண்ட் அமேசிங் நியூ அடிஷன் ஒரு புது ஸ்ட்ரிங் ஆஃப் கம்போசர்ஸ் வராங்க இப்போது தமிழில் நடுவில் டூ தௌசண்ட் டுவெல் டு எயிட்டீன்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கம்போசர்ஸ் புது கம்போசர்ஸ் வந்துகிட்டே இருந்தாங்க அதுக்கப்புறம் ரொம்ப நாளாக வந்து ஒரு புது சவுண்ட் ஒரு புது கம்போசர் வந்து இல்லாமல் இருக்கேன்னு நம்ம ஃபீல் பண்ணிட்டு இப்போ தேர்ஸ் அ நியூ வேவ் ஆஃப் அமேசிங் நியூ கம்போசர்ஸ் கம்மிங் அதில் பிரணாப் வில் பி ஒன் ஆஃப் த பெஸ்ட் இந்த லாங் டேம் நான் நம்புகிறேன் அதனால தான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் தேங்க்யூ சார் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு வந்து அவர் நீங்கள் நடிக்க போகிறீங்களாமே நடிக்கிறீங்களா நடிச்சிட்டிங்களா சார் கொஞ்சம் என்ன சார் திடீர்னு இது என் பக்கம் வண்டி திரும்புது

இந்த செஸ்லாம் வருவாங்கள செஸ் டாட் காம்னு ஒரு வெப்சைட் இருக்கு நான் யோசிப்பேன் எப்படா அந்த வெப்சைட்டை பிடிச்சிங்க ஏன்னா எவ்வளோ பேர் அந்த வெப்சைட்டுக்காக ஓடுவாங்க இந்த மிடில் கிளாஸ் யாருமே யோசிக்கல அந்த தொழில் சைட் சம பேர் அந்த பேர்லேயே ஒரு ஒரு ஆட்டோமேட்டிக் சக்ஸஸ் இருக்கு படம் கொஞ்சம் நல்லா இருந்தாலே செமையாக பற்றிக்கும் சூப்பராக இருந்தால் ஐ ஐ ஹோப் திஸ் வில் பி ஹியூஜ் பிளாக் பஸ்டர் ஃபார் ஆல் ஆஃப் யூ சூப்பர் சார் சூப்பர் சார் தேங்க்யூ சார் உங்களோட பிரணவ் பிரணவ் சூப்பர் பிரணவ்